ஒரு நாட்டோட பிரதமர் வெளிநாடு போனதையே விமர்சனம் பண்ண மு.க. ஸ்டாலின், இவர் ஒரு ஸ்டேட்டோட சிஎம் தானே, இவர் மட்டும் போகலாமா? இது ஒரு பித்துக்குளித்தனமா இல்லையா? ஸ்டாலின் என்ன பண்றாரு? இவர் வெளிநாடு போகும்போதெல்லாம் குடும்பத்தை ஒய்ஃபை கூட்டு போறாரு, பிள்ளைய கூட்டு போறாரு, மருமகனை கூட்டு போறாரு, சொந்தக்காரனை கூட்டு போறாரு. இவர் போறதெல்லாம் டூரு, வெளிநாட்டுல பல இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு செல்ஃபி எடுத்து போடுறாரு. இதான் வேலையை வச்சிருக்காரு. இவர் போட்டோ ஷூட் நடத்துறதுக்கும் செல்ஃபி எடுத்துறதுக்கும் தான் இவர் வெளிநாடு போறார். பிடிஆரே சொன்னார், ஸ்டாலினோட மகனும் மருமகனும் சேர்ந்து 2 வருஷத்துல 30,000 கோடி ரூபாய் கொள்ளடிச்சிட்டாங்க. கருணாநிதி தன் வாழ்நாள் முழுக்க கூட அவ்வளவு காசு கொள்ளடிக்கல, இவங்க 2 வருஷத்துல இவ்வளவு கொள்ளடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அவதூறு பிரச்சாரம் பண்ண அயோக்கியர்கள் இன்னைக்கு மு.க. ஸ்டாலின் வெளிநாடு போயிருக்கிறாரு, அதை விமர்சனம் பண்ணக்கூடிய தைரியம் இருக்கா? கோழைகள் அவன்லாம், பைத்தியக்காரர்கள், முட்டாள்கள், முதுகெலும்பு இல்லாதவர்கள். அவர்கள்லாம் நரேந்திர மோடி எங்கேயோ இருக்கிறாரு, நம்ம தமிழ்ல பேசுறது அவருக்கு புரிய போதா நினைச்சுக்கிட்டு அப்படி பேசினா மு.க. ஸ்டாலினை பத்தி பேசுறதுக்கு அவனுக்கு முதுகெலும்பு இல்லை. முதுகெலும்பு இருந்திருந்தா, நேர்மை இருந்திருந்தா, தைரியம் இருந்தா பேசியிருக்கணும். நீ ஒரு முதலமைச்சரோட புள்ள தானே, ஒரு கட்சியோட தலைவர் தானே, ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர், இதெல்லாம் போய்தான் ஆகணும், உனக்கு தெரியும் தானே. அன்னைக்கு விமர்சனம் பண்ணாம இருக்கணும். இல்ல அன்னைக்கு நீ விமர்சனம் பண்ணிட்டேன்னா இன்னைக்கு நீ ஆட்சிக்கு வந்தப்பறம் நீ போகாம இருக்கணும். அவர் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பிரதமர், அவர் போனதையே விமர்சனம் பண்ணிட்டு நீ ஒரே ஒரு மாநிலத்துக்கு சிஎம், நீ மட்டும் போற. இவங்க பயந்து போய் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு பீதியை உண்டு பண்றாங்க. உண்மையாவே பாரதிய ஜனதா கட்சி 2024 மீண்டும் வந்துட்டு ஆட்சிக்கு வரதான் போகுது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறையாகவும் பிரதமராக வரத்தானே போகிறார். வந்தா என்ன ஆகும்னா, திமுக போன்ற ஊழல் கட்சிகள் இருக்காது, ஆராசா போன்ற மக்கள் விரோதிகள் இருக்க மாட்டாங்க, கனிமொழி போன்ற உதயநிதி ஸ்டாலின் போன்ற இந்த சூதுமதியாளர்கள் இருக்க மாட்டாங்க. இருக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க எல்லாம் அரசியல்ல இருக்க மாட்டாங்க, மக்களே அவங்க எல்லாத்தையும் அப்புறப்படுத்திடுவாங்க. எவமெல்லாம் இந்த மண்ணோட கலாச்சாரத்தை, பண்பாட்டை, தர்மத்தை, மத உணர்வை அவமரியாதை செஞ்சு பேசுறானோ அப்படிப்பட்ட ஆசாமிகள் எல்லாம் இருக்க மாட்டார்கள். இருக்க மாட்டார்களா? மறுபடியும் சொல்றேன், அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஆராசா போன்ற ஆசாமிகளை வார்டு கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட மக்கள் ஜெயிக்க விடக்கூடாது. இனிமேல் அப்படித்தான் நடக்கும் பாருங்க. ஆனா அவர் ஒரு போலி, ஒரு மோசமான அரசியல்வாதி, சுயநல அரசியல்வாதிங்கிறது மக்களுக்கு இப்ப தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நாங்க 2014லயும் எங்களுக்கு மெஜாரிட்டி இருந்துச்சு. 272 சீட்டு ஜெயிச்சா போதும், நாங்க 282 சீட்டு ஜெயிச்சோம். அந்த 5 ஆண்டுகள்ல இவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் செஞ்சிருக்கலாமே. எங்களோட நோக்கம் அதுவா இருந்தா அது செஞ்சிருக்கலாம்ல, நாங்க செய்யலையே. எந்த ஒரு கூட்டணி கட்சியோட தயவு இல்லாமையே அந்த 5 ஆண்டுகள்ல நாங்க சிறப்பாக ஆட்சி நடத்தணும். திமுக என்னைக்குமே ரெட்டை நிலைப்பாடு. ஆட்சியில இல்லாத போது ஒரு மாதிரி பேசுவோம், ஆட்சிக்கு வந்தோடனே வேற மாதிரி நடந்துக்கும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏன் வெளிநாடு போனாரு? 2004ல இருந்து 2014 வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில் ஆட்சியில் இருந்துச்சு. அவங்க எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்சம் கொடுத்தா தான் ஒரு திட்டத்தை அனுமதிப்பாங்க, அப்படி இருந்தாங்க. அதனால சர்வதேச அளவுல நம்ம நாட்டுக்கு என்ன ஒரு கெட்ட பேர் வந்துருச்சுன்னா, இந்தியானாவே ஒரு தொழில் போய் ஈஸியா பண்ண முடியாது, அங்க கோடிக்கணக்கில் அரசியல்வாதிங்க லஞ்சம் கேட்பாங்க அப்படி சொல்லி பயந்துட்டு அவங்க வராம இருந்தாங்க. 2014 நரேந்திர மோடி இந்தியாவோட பிரதமர் ஆன அப்புறம் வெளிநாடு போய் அந்த நாட்டோட தலைவரை சந்திச்சு, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பன்னாட்டு கம்பெனி தலைவர்களை சந்திச்சு, எங்க நாடு நல்ல நாடு, எங்க நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்லா படிச்சவங்க, நல்லா ஆங்கிலம் பேசுவாங்க, அவங்களுக்கு பல மொழிகள் தெரியும், நல்லா அறிவுள்ளவர்கள், சின்சியரா உழைப்பாங்க, எங்க நாட்டு மக்கள் நல்லவர்கள், திமுக காங்கிரஸ் அரசியல்வாதிகள் தான் சரியில்லாதவங்க. இப்ப ஆட்சி மாறி போச்சு, என் தலைமையில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது, நாங்க ஒரு ரூபாய் கூட லஞ்சம் ஊழல்ல ஈடுபட மாட்டோம், வாங்க உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்குறோம், எங்க நாட்டில் வந்துட்டு நீங்க பிசினஸ் பண்ணுங்க, நீங்க எங்க நாட்டில் பிசினஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா எங்க நாட்டில் படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும், ஒரு குடும்பத்துல ஒரு இளைஞருக்கு வேலை கிடைச்சிட்டாவே அந்த குடும்பம் நல்லா இருக்கும், நீங்க இங்க வரது மூலமா கோடிக்கணக்கான குடும்பங்கள் வந்துட்டு நல்லா இருக்கும். அதே போல பார்த்தோம்னா நீங்க பெரிய கம்பெனி ஆரம்பிக்கும் போது அதை சார்ந்து சின்ன சின்ன தொழில்கள்லாம் உருவாகும், அதனாலே எங்க நாட்டோட பொருளாதாரம் வந்துட்டு அதிகரிக்கும், நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன், சட்டப்படி என்னவோ அந்த அமௌண்ட்டை நீங்க கட்டினா போதும், வேற எதுவுமே தேவையில்லைன்னு உத்தரவாதம் கொடுக்க வெளிநாடு போனாரு. ஒரு நாட்டோட பிரதமர், அதுவும் நரேந்திர மோடி போன்ற ஒரு நல்ல பிரதமர் போகும்போது அவரே நேரில் சந்திச்சு பேசும்போது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகளோட அந்த ஓனர்ஸ்க்கும் ஒரு நம்பிக்கை வரும், பிரதமரே பேசுறாரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் இந்தியாவுக்கு எல்லாம் வர ஆரம்பிச்சான். அதனால தான் கோவிட் காலகட்டம் வரைக்கும் பார்த்தோம்னா இந்த FDI அப்படிம்போம், ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அது அதிகமாக இருக்கக்கூடிய நாடாக சீனா இருந்துச்சு. ஆனால் அந்த கோவிட் காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா இன்னைக்கு உலகத்திலேயே அந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக அட்ராக்ட் பண்ணக்கூடிய நாடாக நம்ம இந்திய நாட்டை மாற்றி இருக்கிறார் நரேந்திர மோடி. இவர் போய் அங்கே பேசலைன்னா அவங்க அங்கே வந்திருக்க மாட்டாங்க. மறுபடியும் திமுக காங்கிரஸ் ஆட்சி எப்படி இருந்துச்சோ அப்படித்தான் இந்திய அரசாங்கம் இருக்கு போல நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க தப்பா. அந்த எண்ணத்தை மாத்துறதுக்காகவும் பல்வேறு நாடுகள் கூட ஒப்பந்தம் போட்டு நம்ம நாட்டை மேம்படுத்துறதுக்காக தான் நரேந்திர மோடி அங்கே போனார். அவர் டூருக்கு போலங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக போல. நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாடு போய் எங்கேயாச்சும் சுற்றுலா தலத்தை சுற்றி பார்த்தாருன்னு ஒரு செய்தி நீங்க பார்த்திருக்க முடியுமா? முடியாது. ஆனா நாட்டோட நலனுக்காகவும் மக்களோட நலனுக்காகவும் குறிப்பா படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்னும் உன்னத லட்சியத்திற்காகவும் பாரத பிரதமர் வெளிநாடு போனாரே, அதை விமர்சனம் பண்ண திமுக உள்ளிட்ட கட்சிகள் திமுக அன்னைக்கு ஆட்சிக்கு வந்தப்புறம் இவர் வந்துட்டு வெளிநாடு போயிட்டு இருக்கிறார். ஒரு நாட்டோட பிரதமர் வெளிநாடு போனதையே விமர்சனம் பண்ண மு.க. ஸ்டாலின் இவர் ஒரு ஸ்டேட்டோட சிஎம் தானே, இவர் மட்டும் போகலாமா? இது ஒரு பித்துக்குளித்தனமா இல்லையா? நான் தான் சொன்னல ஏற்கனவே, திமுக ரெட்டை நிலைப்பாடு. ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஒண்ணு பேசும், ஆட்சிக்கு வந்துட்டா வேற மாதிரி நடந்துக்கும். ஸ்டாலின் என்ன பண்றாரு, இவர் வெளிநாடு போகும்போதெல்லாம் குடும்பத்தை ஒய்ஃபை கூட்டு போறாரு, பிள்ளைய கூட்டு போறாரு, மருமகனை கூட்டு போறாரு, சொந்தக்காரனை கூட்டு போறாரு. இவர் போறதெல்லாம் டூரு, வெளிநாட்டுல பல இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு செல்ஃபி எடுத்து போடுறாரு. இதான் வேலையை வச்சிருக்கிறார். இவர் போட்டோ ஷூட் நடத்துறதுக்கும் செல்ஃபி எடுத்துறதுக்கும் தான் இவர் வெளிநாடு போறார். இன்னும் நிறைய பேர் எதிர்கட்சிகள் பத்திரிகைகள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொள்ளடிச்சு வச்சிருக்கிறார். திமுகவோட பைனான்ஸ் மினிஸ்டரா இருந்த பிடிஆரே சொன்னார், ஸ்டாலினோட மகனும் மருமகனும் சேர்ந்து 2 வருஷத்துல 30,000 கோடி ரூபாய் கொள்ளடிச்சிட்டாங்க. கருணாநிதி தன் வாழ்நாள் முழுக்க கூட அவ்வளவு காசு கொள்ளடிக்கல, இவங்க 2 வருஷத்துல இவ்வளவு கொள்ளடிச்சிட்டாங்கன்னு சொல்லி 2 வருஷத்துல அவர் சொல்லியே இப்ப வந்துட்டு 6 மாசத்துக்கு மேல ஆகுது, 1 வருஷம் ஆகுது கிட்டத்தட்ட.
என்ன சார்? லெட்டரா லெட்டர் தானே?
2 வருஷத்துலயே 30,000 கோடி கொள்ளடிச்சிருந்தாங்கன்னா இந்த ரிமைனிங் பீரியட்லயும் எக்கச்சக்கம் கொள்ளடிச்சிருப்பாங்க. இந்த கோடிக்கணக்கான ரூபாயை வெளிநாட்டுல போயிட்டு இன்வெஸ்ட் பண்றதுக்காக தான் போயிருக்காங்கன்னு பத்திரிகையில சொல்லுது.
சந்துருவா?
இவர் என்ன சொல்றாரு, வெளிநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்றதுக்காக நான் போறேன்றாரு.
நீ
ஆனா விஷயம் தெரிஞ்சவங்களாம் என்ன பேசிக்கிறாங்க, இவங்க ஏற்கனவே எக்கச்சக்கமா கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாங்களே, அந்த பணத்தை வெளிநாட்டுல முதலீடு பண்ணத்தான் அங்க போயிருக்காங்கன்னு சொல்லிக்கிறாங்க.
உங்க ஃபர்ஸ்ட் பேஜா? K sheet, K sheet, K sheet letter, K sheet.
so Stalin போறது விளம்பரத்துக்காகவும் சுயநலத்துக்காகவும் போறாரு. நம்மளோட நோக்கம் என்னன்னா, நம்மளோட சிந்தனை எப்போதும் எப்படி இருக்குன்னா, ஒரு நாட்டோட சிஎம் இருந்தாலும், ஒரு நாட்டோட பிஎம் இருந்தாலும், ஒரு ஸ்டேட்டோட சிஎம் இருந்தாலும் தன் பகுதி மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி இருதரப்பு ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்காக வெளிநாடுகள்லாம் போகலாம், தப்பு இல்லை. ஆனா இங்க நம்ம கிரிட்டிசிசம் என்ன வருதுன்னா, நீ பிரைம் மினிஸ்டரை கிரிட்டிசைஸ் பண்ணல, அன்னைக்கு உனக்கு தெரியாதா? நீ ஒரு முதலமைச்சரோட புள்ள தானே, ஒரு கட்சியோட தலைவர் தானே, ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர், இதெல்லாம் போய்தான் ஆகணும், உனக்கு தெரியும் தானே, அன்னைக்கு விமர்சனம் பண்ணாம இருக்கணும். இல்ல அன்னைக்கு நீ விமர்சனம் பண்ணிட்டேன்னா இன்னைக்கு நீ ஆட்சிக்கு வந்தப்பறம் நீ போகாம இருக்கணும். அவர் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பிரதமர், அவர் போனதையே விமர்சனம் பண்ணிட்டு நீ ஒரே ஒரு மாநிலத்துக்கு சிஎம், நீ மட்டும் போற. ஸோ திமுக பத்தி மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
K sheet கொடுத்தாரு.
மற்றபடி இதெல்லாம் போகணுங்கிறது தான் நம்மளோட கருத்து. இல்லை, ரொம்ப கோபமான விஷயம் என்னன்னா, அரசியல நடுநிலைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் அன்னைக்கு வந்துட்டு பிரதமரை வெளிநாடு வாழ் பிரதமர்னு சொன்னான்.
ஆமா, ஃபோட்டோ இருக்கா?
இன்னைக்கு அவனுக்கெல்லாம் தைரியம் இருந்தா, கொஞ்சமாவது நேர்மையா இருந்தா மு க ஸ்டாலினை வெளிநாடு வாழ் சிஎம்னு சொல்லுவானா?
அதெல்லாம் வேணாம். ஃபர்ஸ்ட் பேஜ் ஃபோட்டோ வேணும்.
வெளிநாடு வாழ் முதல்வர் சொல்லணும்ல, ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்? தொலைக்காட்சிகள்ல என்டர்டைன்மெண்ட் சொல்லிக்கிட்டு சின்ன குழந்தைகளை நடிக்க வச்சு பிரதமரை பத்தி பேசும்போது அவர் எங்க இங்க உள்நாட்டுல இருக்கார், அவர் எப்போதும் வெளிநாட்டுல தானே இருக்காருன்னு சொல்லி அவதூறு பிரச்சாரம் பண்ண அயோக்கியர்கள் இன்னைக்கு மு க ஸ்டாலின் வெளிநாடு போயிருக்கிறாரு, அதை விமர்சனம் பண்ணக்கூடிய தைரியம் இருக்கா?
ப்ரோவா?
கோழைகள் அவன்லாம், பைத்தியக்காரர்கள், முட்டாள்கள், முதுகெலும்பு இல்லாதவர்கள். அவர்கள்லாம் நரேந்திர மோடி எங்கேயோ இருக்காரு, நம்ம தமிழ்ல பேசுறது அவருக்கு புரிய போதா நினைச்சுக்கிட்டு அப்படி பேசினா மு க ஸ்டாலினை பத்தி பேசுறதுக்கு அவனுக்கு முதுகெலும்பு இல்லை. முதுகெலும்பு இருந்திருந்தா, நேர்மை இருந்திருந்தா, தைரியம் இருந்தா பேசியிருக்கணும். அந்த அயோக்கியர்கள்லாம் திருந்துவார்கள்னு பார்ப்போம். அதற்கான வாய்ப்பு இல்லை தான். ஏன்னா அவங்களாம் சுயநலவாதிகள். திமுக கொடுக்கக்கூடிய காசுக்காக அப்படி பேசுறான், இல்லைன்னா நடுநிலைமையை யோசிக்கக்கூடிய மூலலாம் தான் அப்படி பேசுறான். ஒரு ஒப்பற்ற அரசியல் கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர்கள், அது ஒரு மாநிலத்தில் ஒரு உன்னதமான தலைவர் அண்ணாமலை, இப்படிலாம் ஒரு நல்ல சூழ்நிலை வரும் பொழுது வழக்கமான அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் பதற்றம் வரத்தான் செய்யும். அவங்களுக்கு நம்ம காலங்காலமாக நம்ம வேற மாதிரி அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஆனால் தமிழகத்தில் வந்துட்டு இப்போ வேற மாதிரி மக்கள் எழுச்சி வந்திருக்குது. குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள், ஏழைகள், விவசாயிகள் உள்ளிட்ட இந்த பெரும்பாலான மக்கள், பெரும்பகுதியான பெரும்பான்மையான மக்கள் எல்லாமே தலைவர் அண்ணாமலை அவர்கள் பின்னாடியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பின்னாடியும் போயிட்டு இருக்கிறாங்களே, நம்மளோட கதிலாம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பதற்றத்துல, ஒரு பயத்துல அவங்க ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால அது பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. தமிழகத்தை பொறுத்தளவு சுயநலமா மக்கள் நலமா, இந்த ரெண்டு தான். பாரதிய ஜனதா கட்சி இங்க தமிழகத்தில் தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையிலையும் ஒட்டுமொத்தமா அகில இந்திய அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலையும் மக்கள் நலத்தை முன்னிறுத்தி, தேச நலனை முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறது.
அதற்கு எதிராக சுயநல சக்திகள், பிரிவினைவாதிகள், இந்து மத விரோதிகள் இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து இவங்க வேற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் வழக்கமான பாலிட்டிசியன்ஸ். அந்த காலகட்டம்லாம் மாறி போச்சு, அவங்களாம் அவுடேட்டடா ஆயிட்டாங்க. இன்னைக்கு படித்த இளைஞர்கள், மாணவர்கள் முதற்கொண்டு இளைஞர்கள் வரைக்கும் எல்லாருமே பார்த்தோம்னா தலைவர் அண்ணாமலை அவர்களையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தான் தங்களது நெஞ்சில் நிறுத்தி எலெக்ஷன் வரட்டும் நாங்க பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற சொல்ல மாதிரி செயல்பட்டு இருக்கிறாங்க. எத்தனை இடத்துல நாங்க பார்க்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி கூட்டங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களை தவிர்த்து பொதுமக்கள் நிறைய பேர் வராங்க. தலைவர் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் அப்படி சொல்லி யாத்திரை நடத்தி கொண்டிருக்கிறார், தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த யாத்திரை நடக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தோம்னா பொதுமக்கள் நிறைய பேர் தானா வந்து கலந்துக்கிறாங்க, பெண்கள் தானா வந்து கலந்துக்கிறாங்க, கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. எத்தனையோ இளைஞர்கள் அவங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்கல்ல, அன்னைக்கு லீவ் போட்டு வந்து அந்த பகுதியில் பாத யாத்திரை வரும்பொழுது அதுல போய் கலந்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்களை இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமா எல்லா தரப்பு மக்களையும் இருக்கக்கூடிய ஒரு உன்னத தலைவராக தலைவர் அண்ணாமலை அவர்கள் உருவாகி இருக்கிறார். தலைவர் அண்ணாமலை அவர்கள் நரேந்திர மோடி எப்படிப்பட்ட நல்ல தலைவர் என்பதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். சோ தலைவர் அண்ணாமலை அவர்களுக்காகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காகவும் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி லட்சக்கணக்கான இளைஞர்களும் பெண்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் வரப்போகிற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம், பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதியிலையும் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற அந்த நல்ல இமேஜ் உருவாயிருக்குது. மக்கள் எல்லாமே தானாவே பேசிக்கிறாங்க, அதை பத்திரிகைகளும் அங்கீகரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அரசியல் அறிஞர்கள் நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க. உண்மையான நடுநிலை பேசக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை நிறைய எம்பிக்கள் ஜெயிக்கும் தமிழகத்திலே அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்து பயந்து போய் வழக்கமான அரசியல்வாதிகள் ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களாம் வந்துட்டு தேர் not significant factors, அவங்கள நம்ம விட்டுருவோம், அதை பெருசா பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்க 2014லயும் எங்களுக்கு மெஜாரிட்டி இருந்துச்சு. 272 சீட்டு ஜெயிச்சா போதும், நாங்க 282 சீட்டு ஜெயிச்சோம். அந்த 5 ஆண்டுகள்ல இவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் செஞ்சிருக்கலாமே. எங்களோட நோக்கம் அதுவா இருந்தா அதை செஞ்சிருக்கலாம்ல, நாங்க செய்யலையே. எந்த ஒரு கூட்டணி கட்சியோட தயவு இல்லாமையே அந்த 5 ஆண்டுகளை நாங்க சிறப்பாக ஆட்சி நடத்தணும். ஏன்னா எங்களுக்கு தேவையான 272 சீட்டு தாண்டியும் 10 சீட்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுதே அந்த 5 ஆண்டுகளை நாங்க ஒண்ணுமே பண்ணலையே. மறுபடியும் பார்த்தோம்னா 2019ல 272 இருந்தா போதும் 303 ஜெயிச்சோம். அப்ப அடுத்த 2019ல இருந்து இப்ப 2024 வரைக்குமாவது இவங்க சொன்ன விஷயங்களை நாங்க செஞ்சிருக்கலாமே. எங்களோட நோக்கம் அதுவா இருந்திருந்தா, எங்களோட நோக்கம் அது கிடையாது. இவங்க பயந்து போய் என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு பீதியை உண்டு பண்றாங்க. உண்மையாவே பாரதிய ஜனதா கட்சி 2024 மீண்டும் வந்துட்டு ஆட்சிக்கு வரதான் போகுது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறையாகவும் பிரதமராக வரத்தானே போகிறார். வந்தா என்ன ஆகும்னா திமுக போன்ற ஊழல் கட்சிகள் இருக்காது, ஆராசா போன்ற மக்கள் விரோதிகள் இருக்க மாட்டாங்க, கனிமொழி போன்ற, உதயநிதி ஸ்டாலின் போன்ற இந்த சூதுமதியாளர்கள் இருக்க மாட்டாங்க. இருக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க எல்லாம் அரசியல்ல இருக்க மாட்டாங்க, மக்களே அவங்க எல்லாத்தையும் அப்புறப்படுத்திடுவாங்க. எவெல்லாம் தமிழ் மொழிக்கு விரோதமாகவும் தமிழர்களுக்கு விரோதமாகவும் பாரத நாட்டின் ஒற்றுமைக்கு எதிராகவும் மக்களோட ஒற்றுமைக்கு எதிராகவும் இருக்கிறானோ, எவெல்லாம் ஊழல் செய்யறானோ, எவெல்லாம் லஞ்சம் வாங்குறானோ, எவெல்லாம் அவதூறு பிரச்சாரம் பண்றானோ, எவெல்லாம் இந்த மண்ணோட கலாச்சாரத்தை, பண்பாட்டை, தர்மத்தை, மத உணர்வை அவமரியாதை செஞ்சு பேசுறானோ, அப்படிப்பட்ட ஆசாமிகள் எல்லாம் இருக்க மாட்டார்கள். இருக்க மாட்டார்களா? மறுபடியும் சொல்றேன், அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க எல்லாம் அரசியல்ல செல்வாக்கோட இருக்க மாட்டார்கள். அவங்க எல்லாம் செல்லா காசாயிடுவாங்க. அவங்கெல்லாம் மக்கள் ஓரங்கட்டி வச்சிருவாங்க. இதுதான் நடக்க போகுது. அந்த பயத்துல தான் தேச விரோதிகள், தெய்வ விரோதிகள், தமிழர் விரோதிகள், தமிழ் விரோதிகள், பண்பாட்டு விரோதிகள், மோசமானவர்கள் எல்லாருமே இந்த மாதிரி அவதூறு பரப்புறான். மக்களுக்கு எல்லா விஷயம் தெரியும். குறிப்பா படித்த இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் கடந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிருக்கலாமே, செய்யல. ஏன்னா அவங்களோட நோக்கம் இந்த மாதிரி தீய நோக்கம் கிடையாது. அவங்க 10 ஆண்டுகள்ல நாட்டோட பொருளாதாரத்தை அதிகமாக்கி இருக்கிறாங்க. நரேந்திர மோடி 2014 ஆட்சிக்கு வரும் பொழுது 10வது இடத்துல இருந்த பொருளாதாரம் இன்னைக்கு உலக அளவில் 5வது இடத்துக்கு வந்திருக்குது. அந்த அளவுக்கு உயர்த்தி காட்டியிருக்கிறார். நாடு முழுவதும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளாக இருந்த பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து காட்டியிருக்கிறார். மக்களுக்கு எது தேவையோ, நாட்டுக்கு எது தேவையோ அதைத்தான் நரேந்திர மோடி செய்து காட்டியிருக்கிறார். எதிர்கட்சிகள், திமுக போன்ற எதிர்கட்சிகள் வேணும்னே தவறான அவதூறு பிரச்சாரம் பண்றாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் எடுபடாது. நல்லா ஆராசாலாம் வந்துட்டு தமிழ்நாட்டை தவிர அவர் சொல்றதை யாரு பேச போறா? அவர் பண்ண மோசமான விஷயம் இந்த 2Gங்கிற ஒரு பெரிய ஊழல் பண்ணி தமிழர்களுக்கு ஒரு அவமானத்தை அகில இந்திய அளவில் உருவாக்கிட்டார். அதற்காகவே ஆராசா போன்ற ஆசாமிகளை வார்டு கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட மக்கள் ஜெயிக்க விடக்கூடாது. இனிமேல் அப்படித்தான் நடக்கும் பாருங்க. வைகோலாம் ஒரு காலத்துல வந்துட்டு இளைஞர்கள் எல்லாமே அவர் ஒரு மிகப்பெரிய தலைவரா பார்த்தாங்க. ஆனா அவர் ஒரு போலி, ஒரு மோசமான அரசியல்வாதி, சுயநல அரசியல்வாதிங்கிறது மக்களுக்கு இப்ப தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சும்மா இந்த எலக்டோரல் கெயினுக்காக தப்பான பிரச்சாரம் எல்லாம் பேசிட்டு இருக்கிறார். சமூக நீதி பத்தி யார் யாருக்கு பேசுறது? இன்னைக்கு இந்திய அரசியல் வரலாற்றிலேயே அதிகப்படியான SC MPs, ST MPs, OBC எம்பிஸ்லாம் எந்த கட்சியில் இருக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சியில தான் இருக்கிறாங்க. மகளிர் அதிகமா வந்துட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய கட்சி எது? பாரதிய ஜனதா கட்சி. இந்திய அரசியல் வரலாற்றில் மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு கொடுப்போம் கொடுப்போம்னு பேசிட்டே இருந்தாங்க. அதை செஞ்சு காமிச்சது யாரு? பாரதிய ஜனதா கட்சி, நரேந்திர மோடி. ஓபிசிக்கு இது வரைக்கும் ரிசர்வேஷன் கொடுக்கப்படாத பல இடம் இருந்துச்சு. அங்கெல்லாம் ரிசர்வேஷன் கொடுத்தது யாரு? உதாரணத்துக்கு கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ். எல்லா அரசியல்வாதிகளும் உள்ள மிகப்பெரிய கஷ்டமே தெரிஞ்சவங்க எல்லாரும் வந்து என் குழந்தைக்கு கேந்திரிய வித்யாலயில ஸ்கூல்ல இடம் வாங்கி கொடுன்னு கேட்பாங்க. நரேந்திர மோடி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி கேந்திரிய வித்யாலயில எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் ரிசர்வேஷன் இருந்துச்சு. எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் தொடர்ந்து இருக்கணுங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சியோட கொள்கை. அதே போல வறுமை நிலையில இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய பிசி எம்பிசி இவங்க 2 பேர் சேர்ந்து தான் ஓபிசி. அந்த ஓபிசி மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி கேந்திரிய வித்யாலயில 27% இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? நரேந்திர மோடி. இது சோசியல் ஜஸ்டிஸ் கிடையாதா? என்சிபிசின்னு ஒரு கமிஷன் இருக்கு, national commission for backward class. அதுக்கு கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் கொடுத்தது யாரு? நரேந்திர மோடி.
ஈவன் நீட் எக்ஸாம்ல அதுல பார்த்தோம்னா நீங்க ஹையர் ஸ்டடீஸ் பிஜி பண்ணோம்ல, அதுல 27% ஓபிசி இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? நரேந்திர மோடி. இன்னைக்கு இந்தியாவோட ஜனாதிபதியா இருக்கக்கூடிய எஸ்டி சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண், அவங்கள ஜனாதிபதி ஆக்குனது யாரு? பாரதிய ஜனதா கட்சி, நரேந்திர மோடி. இது சோசியல் ஜஸ்டிஸ் இல்லையா? சமூக நீதி இல்லையா? நாங்க எதையுமே பேருக்கு செய்ய மாட்டோம், உண்மையான உணர்வோடு செய்வோம். உண்மையான சமூக நீதி பேசக்கூடிய ஒரே இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி தான். அது நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில மிகச்சிறப்பா அந்த சமூக நீதியை கடைபிடிச்சிட்டு வருது, காப்பாத்திட்டு வருது, மேம்படுத்திட்டு வருது. இவங்க சும்மா ஏதாச்சும் பொருளை கெழுப்பாங்க, எல்லா விஷயத்திலையும் இவங்க தப்பு தப்பா பேசுறாங்க. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் 9 ஆண்டுகள் ஒப்பற்ற ஆட்சி நடத்தினார். ஆனாலும் கூட அவர் மேல இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி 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 அவதூறு பிரச்சாரம் பண்ணிச்சு திமுக. பெருந்தலைவர் காமராஜர் போலவே மிகச்சிறப்பான நேர்மையான திறமையான மக்கள் நலன் சார்ந்த தேச நலன் சார்ந்த ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர் நம் பிரதமர் நரேந்திர மோடி. அவர் மேலையும் அவதூறு பரப்பி எப்படியாச்சும் வந்துட்டு அவரை தோக்கடிக்க முடியுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கே நல்லா தெரியும் தோக்கடிக்க முடியாது. ஆனா இவங்களுக்கு ஒரு சில ஓட்டுகள் அதிகமா ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அவதூறு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பா எடுபடாது.